ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துட்டு மே மாதம் முடிஞ்சு போயா பாஸு, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூன் மந்தோட போயா பாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம அதை பற்றி. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஈவெண்ட்ஸ் விட்ருக்கானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேமேஜ் பண்ணால் வந்துட்டு ஒரு ஃபேஸ் கொடுத்துருக்கானுங்க பாருங்கள். ரெண்டு சைடும் வந்து செமையாக இருக்குது. ஒரு சைடு வந்து எல்லோவில் லைட் எறிற மாதிரி இருக்குது, அந்த ஈவோ பண்டிலோட இது மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு சைடு வந்து வயலட் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டேமேஜ் பண்ணால் போதும், எதில் வேணால் நீங்கள் டேமேஜ் பண்ணிக்கலாம். பிஆர், சிஎஸ்ஸு, லோன் உல்ஃபில் எது வேணால் 10,000 டேமேஜ் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த க்ரியேட் கொடுக்குறாங்க. அதே வந்து 20,000 டேமேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாங்க ரிவார்டு. அதே பார்த்தீங்கன்னா 40,000 டேமேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபேஸ் கொடுக்குறானுங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த ஃபேஸு. இப்போ வந்துட்டு நம்ம மே மாதம் போயா பாஸுக்குள்ளே போயிருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் பண்டில் கொடுக்குறான் நம்மளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மந்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தாம்சன் கன்னு ஸ்கின்னு தான் கொடுக்குறான். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அப்புறம் 30க்கு ஒரு லூட் க்ரியேட் கொடுக்குறேன். ஏதோ பாறாங்கல் மாதிரி இருக்குது இந்த போயா பாஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள். 10ல் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கான். அப்படியே 20ல் ஒரு காரு ஸ்கின்னு கொடுத்துருக்கான், வெஹிக்கிளுக்கு உண்டான காரு ஸ்கின்னு. அது இல்லாமல் அவதாரம் கொடுத்துருக்கான் இங்கே. அதில் பாருங்கள், ஓரளவு மொக்கையாக தான் இருக்குது. பிக்கப் ட்ரக்குன்னு ஹேர் பிரேக்கர்னு போட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40ல் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது அந்த பாம்பு வந்து பார்க்கலாம். இதோட எஃபெக்ட் வந்து பார்க்கலாம். 40ல் வந்துட்டு 50ல் ஓரளவு கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. ஏதோ வந்து பாறாங்கல் பேத்துற மாதிரி இருக்குது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா 50ல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தாம்சன் ஸ்கின்னும் ஒரு இது கொடுத்துருக்காங்க, அவதாரம். ஓரளவு மொக்கையாக தான் இருக்குது. ரீலோட் ஸ்பீட் டபுளாக, அக்யூரசி ஒன்றா, மொக்க பண்ணுறானுங்க. 60ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 70ல் வந்து ஒரு பேக் பேக் கொடுக்குறானுங்க நம்மளுக்கு. அதுவும் சூப்பராக இருக்குது. இந்த போயா பாஸே கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது எல்லா ரிவார்ட்ஸுமே போனதை காட்டிலும்.
பாருங்கள், இதுதான் தேர்ட் லெவலு. சைட்ல எல்லாம் இது போடுறது, ஃபஸ்ட்டு செகண்டு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 80ல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேட் போர்டு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. அது ஸ்கேட் போர்டும் ஓரளவு கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், 90ல் பாருங்கள், 19ல் வந்து வேறு லெவல் க்ளோவால் ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த க்ளோவால் ஒன்று தான் கொஞ்சம் அளவு வர்த்து இந்த போயா பாஸை பொறுத்தளவு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 100ல் போயா பாஸ், இது அதுக்கு மேலே மொக்கையாக இருக்குது இந்த பண்டிலு. பார்த்துக்கோங்க இந்த பண்டிலை. இதுதான் நம்ம போயா பாஸு. அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.